வளர்ச்சி இதே சென்னையில ஒரு பரோட்டா சாப்பிட வழி இல்லாம கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு அதே சென்னையில எல்லா பரோட்டையும் சாப்பிட்டு திரையில நம்மளை சிரிக்க வச்ச நாட்களும் உண்டு இன்னைக்கு அவர் ரெஸ்டாரண்ட்ல நம்ம எல்லாரும் பரோட்டா சாப்பிட்டு இருக்கோம் அந்த நாளும் உண்டு அந்த உழைப்புக்கான உண்மையான வெற்றி ஆரம்பிச்சிருச்சு இன்னும் பல வெற்றிகள் என்ன பார்க்க போறாரு சீரியஸா ஒரு சினிமா ரசிகரா சொல்ற இந்த ட்ரெயிலர் பார்க்கும் இப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்ல அப்படி சூரியன் போது படம் ஒரு மிகப்படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையும் சந்தேகமும் ஒரு நல்ல கைத்தட்டலுடன் அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக ஒரு நிமிஷம் தம்பியாதான்

சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கேன் சேதுமாமா என்னை வச்சு நான் மாமா ரெடியாச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்ட இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் அங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியாக தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் கண்டிப்பா விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களுடைய நினைச்சுக்கிட்ட நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்சம் தூரமா இழுத்துட்டு போயிருவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடம் இருக்க டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சிறப்பு விருந்தனா வந்திருக்கும் சினிமா முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கு அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றிமாற இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்க இந்த விசு இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற இழைப்பாயிருச்சு இந்த அத்தனை அவரை சார்ந்தது அவர் மேல எப்படி எங்க அண்ணன் ஆதரவு கேமரா வரப்பாங்க ஆர்டிஸ்ட் மேல அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசில் சத்தம் எல்லாமே வெற்றி மருந்த மேல பட்டுதான் என் மேல வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி இங்க ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்க தானே நினைச்சு கூட பார்க்கணும் நீங்க தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீங்க கொடுத்த அந்த வாய்ப்பில் அதுல கிடைச்ச அனுபவத்துல தானே இந்த கதன படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் மாமா மகன் தான் இருக்குது ரூபா நோட்ல எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில நடிச்சு சாப்பிட அவரு ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்ப இன்னைக்கு இருக்க ஹீரோக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷமாமா உன்னுடைய பேசுல எப்பவுமே நான் உன்னை பேசுறப்ப மத்தவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்ல யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே தன்னிடா அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்கடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே போன் பண்ணி உம் அந்த வீடியோ பார்த்துட்டேன் டே ரொம்ப நல்லா இருந்துச்சுதா டே அந்த இடத்த நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுதா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ வரணும் நான் கேட்கிறப்ப கூட டக்குன்னு மாமா இருபத்தி இருபத்தி ஒண்ணு வந்துருவேண்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒண்ணு பாத்தீங்க ஒரு எக்ஸசைஸ் அது நம்ம ஜிம்முக்கு போறதுக்கு அது ஒண்ணு விருப்பம் தான் நீ போகாம கொடுப்போம் ஆனா ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒண்ணு நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒண்ணு பாத்தீங்க அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாடுறா அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாருக்கும் இருக்கு மாமா லவ் மாமா ரொம்ப நன்றி மாமா எங்க என்ன சசிகுமாரனே உண்மைக்கு டேரக்டர் சார் சொல்லும் இந்த கதை எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறம் உங்க சசியன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு அவ்வளவு சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோட எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டுமே தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு சார் சொன்ன எப்படி நான் சொன்னேன் கேட்டு பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காரங்க கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பாமி கேட்டு அதனால குத்துணை நண்பனா இருந்த இதுதான் மறந்துடுவேன் ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குதா புத்தனை நண்பனா இருந்தா சர்த்தாலும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பரவை நண்பனா இருந்தா பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வந்து என்ன வந்து கேப்பாரு எங்க அண்ணன் நான் வைக்க அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னேன் அப்படியே நல்லா செய்தே போனவங்க நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்ட்டாப்ல சார் அண்ணே அண்ணே நான் மட்டும் கேட்கற மாதிரி குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீங்க முன்னாடி போய் கேளுங்க இல்ல புதுசை வீட்டுக்கு இருப்போங்க அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்போ வெற்றி அணைகிட்ட வந்து சொன்னேன் வெற்றி நான் தான் சொன்னார் கிடைச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனா அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு இல்லை முயற்சி பண்ணி பாக்குறேன் அப்படின்றோம் அப்ப எல்லாமே சேர்ந்து டாக்டர் ஈரா சரவணன் என்கிட்ட போய் கேட்டான் அவர் அப்படியே அண்ணே கேட்பம் அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ணன் கிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது அவர்தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல விட்டாரு அண்ணே என்ன சொன்னேன் அண்ணே ஓகேன்னு ஏன் டயங்குறேன் அவனுக்கு தானே பண்ணுறேன் நான் கண்டிப்பா பண்றேன் டாக்டர் சார் எப்ப பிரியா பணத்துல கதை கேட்பான் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவர்கிட்ட சொல்லிருங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்னு சரவணன் கிட்ட சொல்லிட்டாரு அவரு என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பார்மாலிட்டி கதை கேட்டாரு அவரு கேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தாரு அதுக்குள்ள குமாரன் அண்ணன் சசிகுமாரன் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பிடலாம்னு சொல்றதுல பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு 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 போய் டக்குன்னு தட்ட கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்க அந்த கேமரா மேல வந்தாங்கன்னே தெரியல எங்க வச்சிருந்தாலே தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தாங்க வெளியில ட்விட்டர்ல போட்டலாமான் இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் ஃபர்ஸ்ட் நம்ம நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு அதுக்கு யோசிக்கிட்டு நினைவிக்க வரணும் இல்லைங்க டக்கு சூட்டு கொடுத்து விட்டுருவாங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க ரொம்ப நன்றினே ஒரு காமெடியான இப்ப வரைக்கும் நான் வந்து வெற்றிமாறான விருதுக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நிகழ்ச்சியின் நடிகை நான் இருந்திருக்கேன் அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பா என்னுடைய இயக்குனம் எல்லாத்துக்கும் அதே எங்க அண்ணன் சசிகுமாரி உங்களுக்கும் சமுத்திர கஞ்சனுக்கும் அந்த பங்கு நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவேனே எந்த நேரத்துல நிறைய படங்களை நான் உங்க எங்க கன்னியானி பாடி லாங்குவேஜ் நான் அவ்வளோ பண்ணுவேன் அவரு சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல கடன் படத்தை நிக்கிறப்ப கூட கதை விட நான் நின்று ஆனா நான் சுந்தரபாண்டியன் ஒர்க் பண்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்துல ஒர்க் பண்ற மாதிரி தான் நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படிதானே ரொம்ப நன்றிதான் இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமா நீங்க இருப்பீங்க எப்பவுமே இருப்பீங்கன்னு ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்காக மட்டும் என் நண்பன் இல்லாம சினிமா நிகழ்ச்சியா இருந்தா சேர்த்த என் குடும்ப நிகழ்ச்சியா இருந்தா இருக்க நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலயும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொல்ல நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்னை விட என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும் எனக்கே என் அப்பப்ப பேசிக்கிட்டு இருப்பாப்ல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்ற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஓய்வு சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பி தான் சொன்னேன் தம்பி அவ்வளவு சந்தோஷப்பட்டாப்ல என்னன்னு சொல்றேன் ஆமா தம்பி அண்ணன் சூப்பர்ன்னு தம்பி தம்பி சொல்ற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்றது வண்டி எங்கிட்ட உள்வாங்க போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்க தம்பி என்ன தம்பி பல்லாண்டு இருக்காதுங்கண்ணே வெட்டி மாதிரி நீங்க போயிட்டு நீங்க வந்து நடிகர் காமெடி அதுக்கடியா வேற ஒரு நடிகனா நீங்க வெளில வருவீங்கன்னா ஒரு பெரிய பரிமாணமா இருக்கும்னே அதுவே உங்க சினிமாவில் ரொம்ப தூரத்து கூட்டி போகணும்னே ஆனா இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலனே ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் கேட்டாப்ல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்போது கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு சூப்பர் வாழ்த்து என்ன இது சிறுத்துக்கிட்டு சந்தோஷமா சொல்லுங்க அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு பிடிவேன் பேசாம போயிட்டு அவுட்லயே இருக்காதுங்க சூப்பர்னு சொன்னாப்புல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வழக்கம் நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு அப்படின்னு கேட்டேன் சார் என்ன நான் ரெண்டு டபுள் டபுள் கீரோ சாப்பிட்டு கேட்கறது கிடையாது அப்படின்னு அப்பல இல்ல என்ன தம்பி நீங்க தான் அவ்வளவு ஆறுதல சொன்னீங்கன்னு இல்லன்னா அப்புறம் வருவீங்க அப்ப ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் பண்ணிட்டு கேட்பீங்க அப்ப ரெண்டு ஃபைட் பண்ணுவீங்க சாங்கும் ஃபைட்டாக போய் சீன ஏற்படுக்கிறது சாரிணே அப்படின் டாப்புல தம்பி இந்த ஆரம்பிச்சுட்டீங்களே இதை தானே அப்டேட் அவுட் பட்டு நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க டாப்புல தம்பி இப்போவும் சொல்லிட்டு தம்பி நான் வண்டியை வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்கப்ப சொல்லுவாங்களே இப்படி போங்க பைபாஸ்ல போங்க ரைட்ல ஒரு ஒத்தடி பாதை வரும் அதுக்குள்ளே போயிட்டே இருங்க கொஞ்சம் தூரம் கொஞ்சம் பயமா கொஞ்சம் பயமா தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போயிட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்கே ஆளுக அதை கட்டி ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்ல போயிட்டு ரைட் திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டவரே வெற்றி மாறினேன் இதுவரை கூட்டி வந்துட்டேன் பிக்கப் பண்ணி ஓடிறான் அப்படின்ட்டு மோசமான பணியாட்டா இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி தள்ளி விட்டுட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி அங்கிட்ட எவன் ஆள் இல்ல அங்க லைட் கேட் ஆஃப் ஆயிடுச்சுனா திரும்பி திட்டு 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 ஓடி ஓடியாரு அந்த பைபாஸ்ல பாஸ்ல எஸ்கேண்ட் ஒரு டிராவல்ஸ் வரும் அந்த டிராவல்ஸ் வரும் படையில ஏறி போயிடுச்சு அப்பதான் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் தம்பிட்டு வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனா எந்த இடத்துக்கு போனா உங்களுக்கான கதை கண்டிப்பா அமைஞ்சா நான் கண்டிப்பா பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் வெற்றி கொடுத்த பாதையிலயே போய்கிட்டே இருக்குன்னு ஒரு இல்ல எப்படி இருந்தாலும் தம்பி பாத்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி பஸ்ஸுக்கு எனக்கு இங்க வந்துட்டாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் இல்லை ஒன்று உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு பிஸ்னஸ் அந்த நாலு ஹோட்டல நாற்பது ஹோட்டல் ஆக்குங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்ல கூப்பிட்டானே வாங்கினாப்ல கூப்பிட்டு கொட்டு ஒரு படத்தை கொடுத்தாப்ல கொடுத்து நீங்க கதை நயனாவே இருங்கன்னு சொன்னாப்ல இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜா போட்டு வெளிநாடு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமா இன்னைக்கு பெர்லியன் அங்கங்க எங்கெங்கோ போயிட்டே இருக்குது இன்னும் மேப்ல பாக்காத கண்டுல நிறைய இருக்கு தம்பி நாலு கட்சி வெளிநாடு போறாப்லையா விட மாட்டாங்க தம்பி எல்லாரும் சுத்தி இருந்தா வருவாங்க நினைக்கிறேன் இந்த வினோத் பத்தி சொல்லலே வெற்றும அன்னைக்கு வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல சொன்னேன் அண்ணன் இந்த கொட்டுக்காண்ட படம் ஒன்னு கமிட்டா இருக்குன்னு எப்படின்னு மற்ற படம் சில படங்க ஐடியா கேப்பேன் ஓகே சரி பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை படம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒருவேளை நல்லா அமைஞ்சிருச்சு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல லிஃப்ட் கிடைக்குன்னு சொன்னாங்க அண்ணே இந்த வினோத் படம் எதுன்னு சொன்னி தயவு செய்து அவனை மிஸ் பண்ணி தாருங்க அப்படின்னு சொன்னார் அண்ணே அவனை மிஸ் பண்ணி தாருங்க அவன் சிறந்து இந்தியாவுக்கு முக்கியமான இயக்குனர் அவர் ஒருத்தன் வருவான்னு சொன்னாப்புல கண்டிப்பா அந்த தம்பி வருவார்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப எங்க அண்ணன் சமுத்திர கண்ணி அண்ணே அண்ணன் தான் அண்ணன் தான் அது அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ள ஆசைப்பட்ட எல்லாருமே பேசுனாங்க வழக்கம்ல குமார் எங்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் எங்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவ்வளவு பிஸியா இருப்பார் ஏன்னா அண்ணனுக்கு போன் பண்ணாலும் நீர் யாரும் போன ஒரு அஸ்தான் இருக்கு ரைட் அண்ணன் ஆந்திராவில் இருக்காரு

அதே மாதிரி எந்த எந்த இதுலயும் நான் யோசிக்காம நான் கால் பண்ண வந்துட்டாங்க வந்தது மட்டும் அதுக்குள்ள உண்மைக்கு அந்த சசியன கடின உள்ள வந்தேன் அந்த படம் அவ்வளவு ஒரு மரியாதைக்குரிய படம் நன்றிங்க இப்ப எப்பவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்கிரீன்ல மட்டும் இல்லனே வெளியிலயும் எங்களுக்கு நீங்க எப்பவுமே அண்ணன் தானே நாங்க அன்பான ஒரு டாச்சவங்க கொடுத்தாலும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே நீங்க இருந்தாலே எங்களுக்கு மரியாதையா நான் நினைக்கிறேங்க ரொம்ப நன்றிங்கண்ணே செந்தில் குமார் சார் அம்மா கழிச்சாமடு நீங்க அவ்வளவு பேர் எல்லாருக்கும் நீங்க நல்ல ஒரு விதமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்க உங்க கையெடுத்து கும்பிடணும் உங்க கூட நடுத்து பெருமையா இருக்குமா இந்த நேரத்தில் இன்னைக்கு ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்துல அஸ்து கோட் எட்டு பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்குது இந்த முதல்ல நீ எடுத்துக்கொடு மூணால நீ கொடு அப்படின்ற நேரத்துல ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்கள் உங்களுக்கு நல்லா உன்னி உன்னிச்சு கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரம் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேச அப்படியே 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 பேசிகிட்டே இருப்பீங்க வந்து நீங்களும் அசால்ட்டை பேசிட்டு போயிடுவீங்க அதான் உங்களுக்கு அனுபவமா அதுனா நீங்க சினிமாவில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அனுபவமா அதெல்லாம் நான் பார்ப்பேன் எப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்க நடிக்க வந்த மட்டும் இல்லம்மா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்கள் அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க ரொம்ப நன்றிங்கம்மா துறை அண்ணன் ஏன் நான் இந்த படத்துல கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு நான் பாருங்க இப்ப கரெக்ட் கதை நான் வைக்க ஆசைப்படுறேன் நான் கதாநாயகம் வேண்டாம் பெட்ரோலுக்கு நினைக்கிறேன் இந்த படத்தை விடுதலைக்கு முடிச்சு நான் வெளியில போனேன்னா வேற டேரக்டர் போறப்ப கண்டிப்பா என்னை பற்றி அவங்க தெரியாது அவங்க என்னோட கதாநாயகமா தான் பாப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோ வந்து கால் வைக்கிறேங்க சார் அடிக்கிறாங்க சார் தூச்சு ஒரு லெக் அப்படி ஓபன் பண்றீங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய ஊருக்கு போயிட்டேன் அப்படின்றாங்க சரி அப்ப நம்ம டக்குன்னு அந்த மாதிரி ஒரு ஹீரோவா நம்ம பாத்திர கூடாது தனுஷ் தனுஷாரே ஒரு இதுல சொல்லியிருப்பாரு பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க பிடிக்க அப்படின்னு சொல்வாரு என்னையெல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்பதான் பிடிக்கும் ஆனா அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தகுமாரே நாலு படம் பண்ண ரெண்டு கே ரெண்டு தனுஷார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்ல வெட்டுமான கூட ஒரு லாஸ்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி வந்து ஒர்க் பண்றாரு ஒரு கடைசி அசிஸ்டன்ட் மாதிரி இந்த அவ்வளவு ஒர்க் பண்றாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்க போயிட்டோம் கூட நம்மள நம்மள விட மாட்டாங்க நம்ம வெற்றி என்ன மாங்கிட்டு அவங்க நம்மளை பாத்துக்கிறவாங்க நம்மள உயிர மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மள கரெக்டா கண்ட்ரோல் நம்ம மீட்டர் எவ்வளவு நம்ம எவ்வளவு எந்திரிக்கணும் எவ்வளவு கோவப்படணும் அப்படின்னு எல்லா நம்ம பாடி லாங்குவேஜ் எவ்வளவு இருக்கு நம்மளை கரெக்டா கண்ட்ரோல வச்சுக்கிடுவாங்க அப்புறம் நம்ம அதை மீதியா நம்ம இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசு என்ன அவர்கிட்ட போயிட்டு அண்ணே நீங்களே எங்க வேணும்னு நாங்களே முடிவு போயிட்டு போறோம் அவருங்களை இது பண்ணல நானும் எல்லாமே சேர்ந்தானே கொஞ்சம் சேஃப்னே இந்த வெற்றி சார் பக்கத்துல இருக்காருன்னு நம்மளுக்கு கொஞ்சம் விடுதலை பண்ண சூட்டிங்க அந்த புள்ளாமே செஞ்சது என்னை பார்த்திருக்காரு கண்டிப்பா அவர் தெரியும் நம்மளை அத்துமீறி நம்மளை பண்ணிட மாட்டாரு அப்படின்னு அதனால ஒரு ரெண்டு மூணு படத்தை நம்ம கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்ற செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டா எனக்கு எவ்வளவு வரணுமோ அதை நீங்க கரெக்டா பண்ணிருக்கீங்க சில நேரங்களில் எனக்கு கொஞ்சம் டவுட் வரும் அதை கேட்பேனே ஆனா நீங்கள் டக்குன்னு எஸ் ஆர் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனா நீங்க ஒரு நியூட்ரலா ஒரு பேச வச்சுக்கிறீங்க அதை கண்டுபிடிக்கவே முடியாது எங்களாலேயே நானும் ரூமுக்கெல்லாம் வந்துட்டாரு எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால இந்த திருப்பி வந்து கேட்கறது அதனால ஒன்முறை போயிருமா அப்படின்னு நீங்க அங்கேயே ஓப்பன நல்லா வரும் கிளம்புனே நான் பாருக்கு பேசாம வந்திருப்பேனே ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு ஹீரோ நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து படம் முடியற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேல வந்ததே கிடையாது அவ்வளவு கரெக்டா பேசுறாங்க எனக்கு அவங்க லென்த் டைலாக பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி தப்ப ஒரு அவங்க போயிட்டு கொஞ்சம் ஓடியான்னு தெருவேன் இந்த பொண்ணு கரெக்டா போய் நம்ம ரெண்டு டேக் போயிட்டுமே அசிங்கமா அப்படின்றதுக்காக இப்ப கரெக்டான ஒரு ஹீரோயின் சோ உங்களுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் பிரியிடா உங்களுக்கு புடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியடா இன்னைக்கு ஒரு யூடியூப்ல எங்க பாத்தப்பாங்க அவ்வளவு இருந்தாங்க உங்களுக்கு நீங்க இந்த படத்துல வந்து எங்களுக்கு இன்னும் கூட பல சந்தோஷம் சார்ந்தேன் சிறப்பு வந்திருக்கும் அம்பேத்குமார் பை ஸ்டார் செந்தில் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறீங்க நான் செந்தில் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு ஆமா அவர் நீங்க தைரியமா வந்து இந்த ஸ்டேஜ்ல உட்காந்துருக்காருன்னா நீங்க அவர் ஒரு சமயத்துல நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேர்தல்களை அண்ணந்த வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்க அம்பேத்கே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதா எடித்தர் பிரதர் உண்மைக்கு நான் அப்பப்போ போன் பண்ணி கேப்பேன் நீங்க கரெக்டா சொல்லிடுறீங்க படத்தை பத்தி எல்லாமே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதா எனக்கு அது ஒரு ஆர்வம் ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டா இருக்கா பட ஆர்வத்தான் உங்களை கேப்பேன் நீங்களும் அவ்வளவு பிஸியா இருப்பீங்க இருந்தாலும் போன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதா சேனேகனே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்க ஃபர்ஸ்ட் கொடுத்த நீங்க ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு ஏன் இடத்துல பேசணும் இருந்துச்சு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுன்னு கண்டிப்பா அந்த வாக்கு எல்லாம் உண்மை இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்க நினைக்கிறேன்னு ரொம்ப நன்றிங்க பிரதர் சுப்பு பிரதர் உண்மைக்கு உங்க சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்துல எங்க அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அது ரொம்ப சூப்பர் பிரதர் ஃபைட் மாஸ்டர் மகேஷ் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேற மாதிரி ஒண்ணு இது பண்ணேன் இதுல கொஞ்சம் அடிக்க வேண்டியா இருந்துச்சு என்ன இதுக்கு மேல போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துறை அண்ணன் இல்ல நான் பாக்கட்டும் செட்டில் இருந்து ஒருவேளை அன்னைக்கு தான் வந்தீங்களான்னு தெரியல வாழ்த்துக்கணும் ரொம்ப நன்றிங்க அவ்வளவு க்ளோஸ் ஆக உங்களுக்கு நட்பு எப்பயும் தொடரட்டும் என்ன அன்னைகிட்ட சொன்னி அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேச போறேங்க அப்படி ஆபீஸ்ல பாத்தேன் என்ன வந்தாரு பாக்குறப்ப அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேசு கேட்டு நம்மளும் பேசவே மாட்டேன் ஆனா ஏன்னே இல்ல நான் பேசவே மாட்டேன் அவ்வளவு பெரிய கேமராமேனு நான் கடவுள் அன்பே சிவன் எவ்வளவு படங்கிறது நீங்க நீங்க பார்க்காத நடிகர்களா நீங்க பாக்காத மைக்காண்டி இல்ல நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கத்தானே செய்யும் ஆயிரம் பேர்னா ரெண்டாயிரம் பேர் பாக்குற மாதிரி தானே இருக்கண்டே இல்ல இல்ல எல்லாருமே என்னையவே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமா இருக்குது நான் ஒரு ஆபீஸ்க்கு போயிட்டு அங்க ஒரு இருபது செப்பல் இருந்தா கூட உள்ள போக மாட்டேன் ஓடியாந்துருவேன் ஏன்னே அப்படி இருக்காது செப்பளம் பண்ணி ஒழிச்சு வச்சுட்டானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலே அலர்ஜி நான் தனியாக இன்னும் பேசவே மாட்டேன் என்றாரு இப்ப எதாவது எழுதி வச்சிருக்காரு பேச போறாருன்னு நினைக்கிறேன் நீங்க பேசிருக்கண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணீங்க ஹஸ்டன் ஆக்டர்ஸ் அவ்வளவு பேருக்கும் ரொம்ப நன்றி சாஸ்திரி எல்லாருக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்க எடுத்த அந்த போட்டில் தானே எங்களுக்கு அவங்க போட்டோ அக்கௌண்ட் எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு உங்களுக்கு அத்தனை ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டு தேங்க்யூ தம்பிகளே அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லவிய தம்பிகளா உங்களுக்கு பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்டா வீட்டில் இருந்து இதே மாதிரி கட்டுவாங்க என்ன பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பிகளா தேங்க்யூ குமாரண்ணே சாரி யார்த்தே முடிஞ்சு வச்சு நல்ல விலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷன விட்டனே யா குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன் ஆனர்ல இருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய மேனேஜர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் தான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதையை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய நட்பு தாண்டி ஒரு அண்ணன் மாதிரி எனக்கு நல்ல கெட்டது எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜராக இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு இன்னைக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துல இருந்து என்னை அப்படி விடவே இல்லை அவரு ஆரம்பத்துல இருந்தே என்னை ஒரு படம் சொல்லுவாரு அன்னை பண்ணலாம நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வருவாரு இல்ல வேண்டாமே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடி நான் இருக்கிறப்ப கூட படம் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அவர் தான் ஒருவேளை ஆக்டர் ஹீரோவா நான் அங்கிட்டு நிறைய படம் பண்ணிருந்தேன்னா ஒருவேளை கதை நிறைய படம் பண்ணியிருந்தேனா வெற்றி என்ன ஃப்ரெஷ்ஷா தெரிஞ்சிருப்பேன்னா என்னன்னு தெரியல அப்ப நான் அது பண்ணாம இருந்து நான் அப்படி இருந்ததுனாலதான் ஓரளவுக்கு படிக்கிற அளவுக்கு சொல்லிடுங்கண்ணே நீங்க இது என்ன இது கண்டுபிடிக்க லென்ஸ் வேணும்னே அதனால ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே கடைசியில் பேசலாம் இருந்து அது போய் நீங்கள் பிட்டு பேப்பரை கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மியூசிக் டேட்டர் ஊன் சங்கராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் விழா என்னோட முதல் மேடைக்கும் அப்பாக விழா நாயகன் இசைஞானி இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா பையன் இதை விட எனக்கு அந்த குடுப்பான எதுவுமே இல்லை அது ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்துல உண்மைக்கே ஹீரோ இவன் தான் அன்ற பர்சன் எதுக்காக சொல்ல இவன் தான் இந்த படத்துல ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரிச்சு எடுத்துட்டாரு எக்ஸ்ட்ரா தரியான ஒரு ஒரு அவரு ஒர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்டோர் பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ரோ பிளாக் படம் இன்டர் விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இவன் நம்ம பாக்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்ப நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல இத பாருங்க தேங்க்யூ பிரதர் அவ்வளவு சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களுக்கு பேசினதே கிடையாது ஆனால் நான் பெர்லியானில் அந்த கொட்டுக்காலிப்படை அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்ப எனக்கு அங்கிருந்து ஒரு போன் வந்துச்சு குமாரனு கிட்ட இருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்களோட பேசணும்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க அவர் அவருக்கு மேனேஜர் வினோத் மூலமா போன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசப்ப நான் படம் பார்த்தேன் பிரதர் ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு இந்த படத்துல ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பரா இருக்கு நான் காலையில வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு நான் சொல்றது நியாயம் ஓகே என்ன சொல்றது அவர் இவ்வளவு புகழ் இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமா இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்காரு அவரு அப்படி இருக்கப்ப அவர் இந்த வார்த்தை சொல்றதுல சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்துல நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதே தேங்க்யூ பிரத கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நான் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க மாதிரி ஒரு நல்ல பேர் பேரு நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரத தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சோ ரொம்ப ரொம்ப